Ravana Maricha சம்வாதத்தின் தத்வார்த்தம். ராவணன் கூறியதாவது: அந்த பகவானுடைய விஷயத்தில் நீ எனக்கு எந்த புத்திமதியும் உபதேசமும் செய்ய வேண்டாம். அந்த பகவான் வைகுண்டத்தில் நித்ய சௌபாக்யத்துடன் விளங்கி வரும் காலத்தில் நானும் என் பிராதாவான கும்பகர்ணனும் ஜெயன் விஜயன் என்ற பிரசித்தமான பெயருடன் பார்ஷதர்களாக இருந்து வந்தோம். சனகாதிகளுடைய சாபத்தால் தற்காலத்தில் ராக்ஷச பாவத்தை அடைந்து பிராகிருத திருஷ்டியை அனுசரித்து ராமனுக்கு விரோதிகள் போல் விளங்கி வருகிறோம். சனகாதிகள் சபித்த உடனேயே லோகமாதாவான மகாலட்சுமியின் காலில் விழுந்து சாப விமோசனத்தை பிரார்த்தித்துக் கொண்டோம். பரதேவதையும் பிரசன்னமாகி, நீங்கள் துக்கத்தை அடைய வேண்டாம். பித்ருவாக்கிய பரிபாலனம் என்ற தர்மத்தை ஸ்தாபனம் செய்ய திரேதாயுகத்தில் பகவான் ராமனாக அவதாரம் செய்யப் போகிறார். நானும் ஜனக மகாராஜாவின் வம்சத்தில் அவதரித்து ராமனை விவாகம் செய்து கொள்ளப் போகிறேன். பிறகு நாங்கள் பித்ருவாக்கிய பரிபாலனம் என்ற தர்மத்தை நிலைநாட்ட அரண்யத்தில் வாசம் செய்வோம். அந்த சமயத்தில் என்னுடைய கடாக்ஷ பாதம் உனக்கு முதலில் சித்தித்து அதன் மூலம் உனக்கு ராக்ஷச பாவத்திலிருந்து விமோசனமும் ஏற்படும். பிறகு வைகுண்ட வாசம் சித்திக்கும் என்று சொல்லிவிட்டு எங்களையும் ராக்ஷச ஜென்மாவை அடையும்படி ஆக்ஞாபித்துவிட்டு கொஞ்சங்காலம் கழித்து எங்களுடைய சாப விமோசனத்திற்காக மகாலட்சுமி தன் பர்த்தாவான மகாவிஷ்ணுவை பூலோகத்தில் அவதரிக்கும்படி வற்புறுத்தினாள். மகாவிஷ்ணுவும் தன் தர்ம பத்னியான லக்ஷ்மியின் வாக்கியத்தைக் கேட்டு சூரிய வம்சத்தில் தசரதரின் புத்திரனாக அவதாரம் செய்தார். பிராகிருதமோ ராவண வதத்திற்காக பகவான் மனிதனாக பூலோகத்தில் அவதாரம் செய்ததே ஆகும். அதனால் பிராகிருத உபயோகியான லக்ஷ்மி தேவியின் வார்த்தையைக் கேட்டு ஆதிநாராயணன் இக்ஷ்வாகு வம்சத்தில் ராமனாக அவதரித்து ராஜ்யமோ சுஹ்ருத்துக்களோ தாய் தந்தைகளோ அவர்கள் தன்னுடைய அவதாரத்திற்கு உத்தேஷ்யமில்லாததினால் அவர்களை இழந்துவிட்டு என்னுடைய வதத்தை பரம உத்தேஷ்யமாக கருதி தன்னுடைய தர்மபத்னியான லக்ஷ்மி தேவியை நான் ஆராதித்து அந்த தேவியின் கடாட்ச பாதத்திற்கு விஷயமாக வேண்டும் என்ற எண்ணத்துடன் பஞ்சவடி தீரத்தில் வாசம் செய்து வருகிறார். ஜனஸ்தான விநாசமே அதற்கு அறிகுறிவாகும். அதை அறிந்து நான் லோகமாதாவான சீதாதேவியை திவ்ய ரதத்தில் ஆரோபணம் செய்து வைத்து அந்த தேவியை லங்கா நகரத்தில் ஸ்தாபனம் செய்து வெகு பிரகாரமான உபசாரங்களால் பூஜித்துவிட்டு தேவியினுடைய கடாட்சத்திற்கு பாத்திரனாகி அதிலிருந்தும் ராமன் என்னை ராட்சச பாவத்திலிருந்து விமோசனம் செய்து வைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் தான் நான் இந்த காரியத்தில் பிரவருத்ததே.
ஆகும். மூட ஜனங்களுடைய திருஷ்டியை அனுசரித்து ஏற்படுகிற தாத்பர்யங்களெல்லாம் மிகவும் தப்பானது என்பதை நீ அறிய வேண்டும். அது விஷயத்தில் நீ சகாயம் செய்தால் உனக்கும் ராக்ஷச பாவத்தினின்றும் விமோசனம் ஏற்பட்டு நீயும் சத்கதியை அடையலாம் என்றுதான் ராவணன் சொன்னதின் உட்கருத்து. கதாபாகத்தை அனுசரித்து ராவணன் சீதாபகாரம் செய்வதற்காக மாரீசனை சகாயமாக எதிர்பார்த்தான். மாரீசனோ ராவணனுக்கு சத்புத்தியை உபதேசம் செய்து துர்மார்க்கத்திலிருந்து திருப்ப வேண்டும் என்று எண்ணினாலும் அது ராவணனிடத்தில் பலிக்கவில்லை. ஒரே வீம்பாக சீதாபகாரம் செய்துதான் ஆவது என்று ராவணன் தீர்மானித்ததிலும் இது முக்கிய காரணம் ஆகும். தர்மராஜாவானவன் ராமனோடு ராவணன் சுஹ்ருத்த பாவத்தை அடைந்து நீடித்து வாழ சம்மதிக்காமல் விரோதத்தையே விருத்தி செய்ய கொள்ள யத்னம் செய்தான் என்பது வெளியாகிறது. ராமனோ தாரக பிரம்மம் என்று அடிக்கடி சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதர்களோ ராட்சசர்களோ அசுரர்களோ இவர்கள் பிரம்ம தத்துவத்தை அறிய யத்னம் செய்கிறார்களென்றிருந்தால் அது தேவர்களுக்கு சகிக்காத காரியமாகும் என்று தெரிகிறபடியாலும் தர்மராஜனானவன் தேவர்களுக்குள் பிரதானமான தேவன் ஆதலினால் இந்த ராவணன் ராமனாகிற தாரக பிரம்மத்தை சுஹ்ருத்தாக செய்து கொண்டு அந்த காரணத்தால் அவனுக்கு பிராண வியோகம் ஏற்பட நியாயம் இல்லாமலாகி கல்ப ஜீவியாக நீடித்து வாழ்வானே என்ற அசூயையினால் ராவணனுக்கு ராம விரோதத்தை விருத்தி செய்வது உச்சிதமாகும் என்று மாரீசன் ராவணனுக்கு எவ்வளவோ புத்திமதியை உபதேசம் செய்தாலும் ராவணன் அதை பொருட்படுத்தவில்லை. ராவணன் கூறியது: உன்னிடம் நான் சீதாபகாரம் செய்வதினால் எனக்கு ஏற்படும் குண தோஷங்களை விசாரிக்க வரவில்லை. நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசிக்கவும் வரவில்லை. நான் என்ன தீர்மானம் செய்தேனோ அதை நீ அனுசரித்துத்தான் தீர வேண்டும். இந்த காரியத்தில் எனக்கு நீ சகாயம் செய்ய வேண்டும். அதாவது உன் மாயாபலத்தால் தங்கத்தால் நிர்மாணம் செய்யப்பட்ட மான் போல் புள்ளி மான் உருவத்தை எடுத்துக்கொண்டு ராமனுடைய ஆசிரமத்தில் சீதாதேவிக்கு எதிரில் நீ துள்ளி குதித்து விளையாட வேண்டும். இதைச் செய்தால் போதும். இதைக் காட்டிலும் அதிகமான காரியம் நீ எனக்கு செய்ய வேண்டாம். உன்னை பார்த்த மாத்திரத்தில் சீதாதேவியானவள் மிகவும் வியாமோகம் அடைந்து ராமனை பார்த்து ராமா, இந்த மானை பிடித்துத் தரவேண்டும் என்று ஆசை உள்ளவளாக கேட்பாள்.
இராமனும் அதைக் கேட்டு உன்னை பிடித்துக் கொடுக்க உன்னை விரட்டுவார். அந்த சமயத்தில் ஸ்ரீராமன் கையில் அகப்பட்டுக் கொள்ளாமல் வெகு தூரத்திற்கு அப்பால் ஓடிவிடு. இராமனோ உன்னை விரட்டிக் கொண்டே வெகு தூரத்திற்கு வந்து விடுவார். பிறகு இராமன் உன்னை ராட்சசன் என்று அறிந்து தன் பாணத்தால் கொன்றாலும் சரி, கொல்லாவிட்டாலும் சரி, நீ இராமனுடைய ஸ்வரம் போல் தீனமான பாவத்துடன் ஹா சீதே ஹா லக்ஷ்மணா என்று கதற வேண்டும். அந்த வார்த்தையை சீதை கேட்டதும் இராமனுடைய மார்க்கத்தை அனுசரித்து லக்ஷ்மணனையும் அனுப்பிவிடுவாள். சீதை மாத்திரம் தனியாக ஆசிரமத்தில் இருக்கும்படி நேர்ந்துவிடும். உடன் நான் அந்த ஆசிரமத்திற்கு சென்று சீதையை அபகரித்து வந்து விடுகிறேன். இதுதான் நீ செய்ய வேண்டிய சகாயமாகும். இப்படி நீ எனக்கு இந்த சகாயத்தைச் செய்தால் என் ராஜ்யத்தில் பாதியை உனக்குத் தந்து விடுகிறேன். இவ்விதம் நான் சொல்லுவதைக் கேட்காமல் நீ உதாசீனம் செய்தால் இப்பொழுதே உன்னை நான் கொன்று விடுவேன் என்று மாரீசனை இராவணன் மிகவும் பயமுறுத்தினான். இதைக் கேட்ட மாரீசனும் யாரோ இராவணனிடத்தில் பொறாமை கொண்ட ராட்சசர்கள் அவனுடைய புத்தியை கெடுத்து விட்டார்கள். ஆகையால் நான் என்ன சொல்லியும் இராவணன் அதை மனதில் வாங்கிக் கொள்ளவில்லை. இதுவும் ஒரு பெரிய லங்கா ராஜ்யம் அழிந்து போக ஏற்பட்ட போராத காலம்தான் என்று நினைத்து இராவணனை பார்த்து மறுபடியும் சொல்கிறான். இராவணா, என் சகாயத்தைக் கொண்டு சீதையை மாத்திரம் ஆசிரமத்திலிருந்து அபகரித்து வந்துவிட்டால் நீயும் ஜீவிக்கப் போவதில்லை, நானும் ஜீவிக்கப் போவதில்லை. ராட்சசர்களும் மாண்டு போய் விடுவார்கள். லங்கையும் பஸ்மமாக ஆகிவிடும் என்றதை மனதில் திருடமாக வைத்துக்கொள். உனக்கு ஹிதத்தை கருதி நான் இந்த வார்த்தைகளைச் சொன்னேன். உனக்கு அது சகிக்கவில்லை. மரிக்க உற்சாகமுள்ள புருஷர்கள் சிநேகிதர்கள் சொல்வதைக் கேட்கிற வழக்கமில்லைதான். உன் இஷ்டம் போல் செய். வா போகலாம் என்று சொல்லிவிட்டு இராவணனுக்கு முன்பு மாரீசன் இராமன் ஆசிரமத்திற்குச் சென்றான். இராவணனும் மாரீசனைத் தொடர்ந்து ரதத்துடன் சென்றான். மாரீசனோ இராமாசிரமம் சென்று இராமாசிரமத்திற்கு சமீபத்தில் அழகான வாழைகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு உபவனத்தைக் கண்டான். உடன் மாயையினால் தன் ராட்சச ஸ்வரூபத்தை மறைத்துக் கொண்டு தங்கத்தால் நிர்மாணம் செய்யப்பட்ட மான் போல் அழகான புள்ளிகளால் அலங்கரிக்கப்பட்ட சரீரத்தை எடுத்துக்கொண்டு அந்த உபவனத்தில் துள்ளி விளையாடி வந்தான். உண்மையான மான்களெல்லாம் இந்த மானை பார்த்துவிட்டு தங்கள் ஜாதியில் சேர்ந்தது என்பதை நம்பாமல் மிரண்டு ஓடின. இவ்விதம் இருக்கும் பொழுது சாக்ஷாத் சீதா தேவியானவள் புஷ்பச் செடிகளில் புஷ்பங்களைப் பறித்துக் கொண்டு நின்று வந்தாள். அந்த மான் சீதையின் கண்ணில் தென்பட்டது. சீதை அதைப் பார்த்தவுடன் மாயமயமான இந்த மிருகமும் வெகு பிரகாசமாக விளையாடிக் கொண்டு சீதையை மோக வலையில் சிக்கிக் கொள்ளும்படி செய்தது.